We lead the web news.
தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு கூடாக அஹ், இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கின்ற அஹ், தொழிலாளர்களுக்கு பாரிய நன்மைகளை வகுக்கக்கூடிய இந்த திருத்த சட்டம் மூலம் அஹ், உண்மையிலேயே ஒரு பொருத்தமான ஒரு ஓ, ஏற்பாடுகள். அந்த அடிப்படையில் நான் கௌரவ அமைச்சர் அஹ், அஹ், கௌரவ மனுஷ நாணயக்கார அவர்களுக்கு இந்த இடத்துல எனது அஹ், பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்தவனாக, உண்மையிலேயே அஹ், தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, அஹ், இன்று இங்கு அஹ், பலர் கூறியது போல் துணிகரமான சில செயல்பாடுகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. எமது நாட்டுடைய முன்னேற்றம் கருதி இது நாங்கள் துணிகரமான சில முடிவுகளை எடுக்க வேண்டும். அந்த முடிவுகளை நான் நினைக்கின்றேன் எமது கௌரவ ஜனாதிபதி Ranil Wickramasinghe அவர்கள் எடுத்தார்கள், எடுக்கின்றார்கள். அதன் பயனாக நாங்கள் இன்று அஹ், ஒரு குறிப்பிட்ட, அதாவது அந்த கடந்த காலங்களில் நாட்டுடைய பொருளாதார தன்மையின் காரணமாக, வீழ்ச்சியின் காரணமாக என்ன நடக்கும், அடுத்த நாள் என்ன நிலைமைகள் அஹ், ஏற்பட இருக்கின்றது என்பதன் சம்பந்தமாக பாரிய ஒரு கேள்விக்குறியுடன் இருக்கும் பொழுது துணிந்து அஹ், எம- நமது நாட்டுடைய பொருளாதாரத்தை சீராக்க முடியும் என்ற அடிப்படையில் துணிஞ்சு சில முடிவு அந்த நாட்டை அஹ், பொறுப்பெடுத்ததுடன் அந்த நடவடிக்கைகள் மேற்கொண்டதன் பயனாக இன்று நாங்கள் நிம்மதியாக ஓரளவு சுவாசிக்கக்கூடிய ஒரு நிலைமைகளை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நான் அஹ், கௌரவ Ranil Wickramasinghe ஜனாதிபதி அவர்களை பாராட்டுறதோடு அது அந்த அடிப்படையில் தான் நமது அஹ், கௌரவ அஹ், அமைச்சர் மனுஷ நாணயக்கார அவர்களும் துணி இவ்வாறான, அதாவது இது இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சதா சட்டம் சட்டத்தில் இல்லாட்டியும் சாதாரணமாக நாங்கள் பெண்களை எடுத்துக்கொண்டாலும் அந்த நேரத்துக்கு பிறகும் இன்று இந்த நவீன யுகத்தில் வந்து சாதாரணமாக இந்த இவ்வாறான இந்த நேரம் அஹ், அதாவது சு- சுணங்கியும் இன்றைக்கு சூப்பர் மார்க்கெட் எடுக்கலாம். இவ்வாறான ஒரு ஒரு மிகவும் தரமான சில நிறுவனங்களில் இந்த அஹ், பெண்கள் அஹ், வேலை செய்கிற நேரம் நீடித்து நடந்து கொண்டிருக்குது. அதை சட்ட வடிவில் ஒரு அனுமதி கொடுக்குறங்கிறது உண்மையிலே ஒரு சிறப்பான விடயம். அதுபோல் உங்களுக்கு தெரியும், அஹ், உண்மையிலே இந்த அமைச்சர் கூடாக இன்று எடுக்கப்பட்ட கூட ஒரு முக்கியமான முடிவுகளில் வந்து மலையக மக்கள் விஷயத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால், மலையக மக்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் தொடர்ச்சியாக அஹ், பலர் ஏமாற்றப்பட்டார்கள்.
Honorable member, you have two more minutes.
ஆனால் எமது ஜனாதிபதி அவர்களும் அமைச்சர் அவர்களும் அந்த மக்களுக்குரிய அந்த ம ஒரு நாள் அஹ், அஹ், ஒரு நாள் கொடுப்பனவை கூட்டி ஆயிரத்துக்கு இல்லாமல் அதை அதை கூட்டி கொடுக்கக்கூடிய ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்குரிய அளவுக்கு கூட்டி கொடுத்திருக்கிறார்கள். அதை நாங்கள் இந்த இடத்துல அஹ், பாராட்டுறதோடு உண்மையிலே அஹ், ஏனைய விடயங்களோடு நாங்கள் சொல்லலாம். கௌரவ அமைச்சர் அவர்கள் வந்து ஒவ்வொரு கிழமைகளும் நான் இந்த வெல்வோம் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி கூடாகவும், அதாவது அவர்களுடைய அமைச்சருடைய நடமா நடமாடும் சேவை சேவைங்கிற அடிப்படைகளில் வெல்வோம் ஸ்ரீலங்கா, அதே போல் ஸ்மார்ட் சூரர்களை உருவாக்குதல், தலைமைத்துவ பயிற்சிங்கிற அடிப்படைகளில் ஒவ்வொரு மாவட்டமும் சென்று அங்குள்ள இளைஞர் யுவதிகளுக்கு ஒரு தலைமைத்துவ பயிற்சி சம்பந்தமாகவும் அவர்களுடைய முன்னேற்றம், அவர்களுடைய வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் சம்பந்தமான அஹ், ஏற்பாடுகள் எதை எப்படி செய்யலாம், என்ன மாதிரிங்கிற அடிப்படைகளில் நடமாடும் சேவைகளை தொடர்ச்சியாக வச்சு கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் என்னுடைய மாவட்டமான மூன்று மாவட்டங்கள்லையும் வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களில் இவ்வாறான அந்த நிகழ்வுக்கூடாக பாரி, அதாவது அங்கிருக்கின்ற இளைஞர் யுவதிகள், அதுபோல வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகளை பெற்று பல வருடங்களாக தொழில் புரிகின்ற அவர்களுடைய குடும்பம் என்று சொல்லி பல வேலை திட்டங்கள் உண்மையிலே அந்த அமைச்சக்கூடாக கடந்த காலங்களில் இந்த அஹ், தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு இந்த செயல்பாடுகள் அது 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 ஒரு ஒரு பெரிய இந்த நாட்டுக்கு ஒரு இப்போ இவ்வாறான ஒரு அமைச்சு இருக்கிறன்னு தெரியாத நிலைமைகளை அஹ், தலைமை தாங்கும் உறுப்பினர்களை இது மிகவும் சிறந்த முறைகளில் செய்து எமது நாட்டுக்குரிய அந்நிய செலவாணி வர்றதுல பாரிய பங்கு, அஹ், குறிப்பாக அஹ், சுற்றுலாத்துறை அமைச்சு, அதுக்கு பிறகு இந்த தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சக்கூடாக பாரிய நிதிகளை கொண்டு வரக்கூடிய ஏற்பாடுகளை கௌரவ அமைச்சர் அவர்கள் செய்திருக்கின்றார்கள்.
Your time is up, uh, Honorable Member.
அந்த அடிப்படையில் மற்ற மின்றது என்ற அந்த அடிப்படையில் நான் அவ கௌரவ அமைச்சர் மனுஷ நாணயக்கார் அவர்களையும் அதே போல் அந்த அமைச்சுக்குரிய செயலா செயலாளர் மற்றும் ஏனைய உயர் அதிகாரிகள், அதே போல் எமது மாவட்ட அரசாங்க அதிபரிலிருந்து அங்கிருக்கின்ற திணைக்கள தலைவர்மார்கள் சிறப்பான முறைகளில் மக்கள் மிகவும் பிரயோசனப்படக்கூடிய முறைகளையும் நல்ல திட்டமிட்ட அடிப்படைகளில் அங்கே உள்ள இளைஞர்கள், வெளிநாட்டு தொழில் புரிந்து சென்றிருக்கின்றவர்களுடைய குடும்பங்கள் எல்லாம் அனுசரித்து ஒரு நல்ல ஒரு மு- ஒரு முயற்சியை கொண்டு எமது மாவட்டத்தில் ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். நான் குறிப்பாக சொல்ல வேண்டும், ஆரம்பத்தில் வவுனியாவும் அதே போல மன்னார் மாவட்டத்தில் அந்த அதோட நிலைமைகளும் அதோட தன்மைகளும் இதோட பிரயோசனம் தெரியாமல் மக்கள், அதாவது இளைஞர்கள்ட்ட குறைவாக இருந்தாலும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் அதை எல்லாத்தையும் மாற்றக்கூடியதில் மிகவும் அழகான விழிப்புணர்வோடு அந்த மக்கள் வந்து பிரயோசனப்பட்டிருந்தார்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அதற்கு அவங்க அனைவருக்கும் எனது நன்றிகளை இந்த இடத்துல அஹ், தெரிவித்து கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
We lead the web news.